தப்பே உங்க மேல இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க. அம்மா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க, நாங்க எல்லாரும் உதவி செய்வோம்.
ஸ்டாலின் அவர்களுக்கே பெண் குழந்தை இருக்குது. கனிமொழி ஒரு பெண் தான். ஜெயலலிதா அம்மா ஒரு நாட்டைவே ஆண்டுட்டு இருந்தது. ஏன் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு இப்படி நடக்குது?
உயிரிழந்த ரிதன்யாவுக்காக ஒன்று கூடிய 500க்கும் மேற்பட்ட அவிநாசி மக்கள் ஜஸ்டிஸ் ஃபார் ரிதன்யா அப்படின்ற மௌன அஞ்சலி நிகழ்வு நடந்திருக்கு. இந்த மாதிரியான நிலைமை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாதுன்னு நிகழ்வுல கலந்துகிட்ட பெண்கள் உருக்கத்தோட பேசியிருந்திருக்காங்க.
இன்னைக்கு ரிதன்யா, போன வாரம் இன்னொரு குழந்தை, அதோட நிறுத்தக்கூடாது. இதுக்கு வந்து தமிழக அரசு முதலமைச்சர் வந்து நிச்சயமா இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுத்தா ஆகணும்.
கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூர் பகுதியை சேர்ந்த ரிதன்யா அப்படின்ற இளம்பெண் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்துட்டாங்க. கணவர் மற்றும் மாமனார் மாமியார் வரதட்சணை கேட்டு தன்னை கொடுமைப்படுத்துறதா சொல்லி அவங்க இந்த மாதிரியான முடிவு எடுக்கப்பட்டதா கூறப்படுது. திருமணமான 78 நாட்கள்லயே இவங்க இந்த கொடுமையின் காரணமா உயிரிழந்ததா ஒரு ஆடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில இவங்களுடைய உயிரிழப்புக்கு நியாயம் கேட்டு பல்வேறு தரப்பினர்கள் போராட்டத்திலையும் ஈடுபட்டிருந்தாங்க. முதற்கட்டமா கணவர் மற்றும் மாமனார் கைது செய்யப்பட்ட நிலையில சமீபத்துல மாமியாரும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் அவிநாசி பேருந்து நிலையம் பக்கத்துல ஜஸ்டிஸ் ஃபார் ரிதன்யா அப்படின்ற மௌன அஞ்சலி நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்திருக்கு. இந்த நிகழ்வுல சுத்து வட்டார பகுதியை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தியிருந்திருக்காங்க. இந்த நிகழ்வுல கலந்துகிட்ட பெண்கள் தங்களுடைய கருத்துக்களை உருக்கத்தோட தெரிவிச்சிருந்திருக்காங்க. ரிதன்யாவுக்கு ஏற்பட்ட நிலைமை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது, இதை தடுக்கணும், இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்தாங்க.
ஸ்டாலின் அவர்களுக்கே பெண் குழந்தை இருக்குது. கனிமொழி ஒரு பெண் தான். ஜெயலலிதா அம்மா ஒரு நாட்டைவே ஆண்டுட்டு இருந்தது. ஏன் இந்திரா காந்தி அம்மையார் ஒரு நாட்டைவே ஆண்டுட்டு இருந்தாங்க? ஏன் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு இப்படி நடக்குது? குழந்தை செத்து 10 நாள் ஆகுது இல்ல, ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க? இதோட ஸ்டாப் பண்ணோன்னு. இனி வந்து அடுத்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது. இங்க இருக்க சுத்தி இருக்கிற அத்தனை காவல்துறை அதிகாரி அத்தனை பேர்த்துக்குமே நான் சொல்றேன், எல்லாத்துக்குமே பிள்ளை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லாமே சிந்திக்கா. இந்த பிரச்சனை வந்து இதோட ஸ்டாப் பண்ணோன்னு, இனி இது வந்து வரக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் அவர்களை இங்க இருக்கிற அத்தனை பேர்த்தினுடைய சார்புல அவரை நான் வந்து ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன்.
மேலும் அங்க ஒரு மருத்துவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெண்களுக்கு மன வலிமையை ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரியும், தவறே செஞ்சிருந்தாலும் பெற்றோர்கள் கிட்ட அதை வெளிப்படையா சொல்லும் வகையில பெண்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கையும் முன் வச்சிருந்திருக்காங்க.
தயவு செய்து நம்ம பெண்கள் எல்லாரும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம மேல தப்பே இருந்தாலும் குழந்தைங்க தாய் தகப்பங்கிட்ட வந்து சொல்லிருங்க. உங்க பின்னால நாங்க எல்லாருமே இருக்கோம். எல்லா பேரண்ட்ஸ், எந்த பேரண்ட்ஸும் தாய் குழந்தைகளை வந்து கீழே விடவே மாட்டாங்க. தான் பெற்ற குழந்தையில தப்பே உங்க மேல இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க. அம்மா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க. நாங்க எல்லாரும் உதவி செய்வோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவை எந்த சூழ்நிலையிலும் தயவு செய்து யாரும் எடுத்துறாதீங்க. உங்களுக்கு அதுக்காகத்தான் உங்களுக்கு நாங்க கல்வி கொடுக்குறோம், நல்ல சமுதாயத்தை உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்றோம்.
உயிரிழந்த ரிதன்யாவுக்காக இவ்வளவு பேர் ஒன்று கூடி மௌன அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் நிறைய செய்திகளுக்கு oneindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.